அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் 79வது பிறந்த நாளை முன்னிட்டும், எல்லையில் நாட்டை காக்க பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ள ராணுவ வீரர்களுக்காகவும் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட மாணவரணி செயலாளர் பிக்னா விக்னேஷ் ஏற்பாட்டில் தூத்துக்குடி அருள்மிகு ஸ்ரீ பாகம்பிரியாள் உடனுறை ஸ்ரீ சங்கரராமேஸ்வரர் திருக்கோவிலில் அதிமுக தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சருமான எஸ்.பி சண்முகநாதன் தலைமையில் சிறப்பு பூஜை. இந்த நிகழ்ச்சியில் மாநில அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி இணைச் செயலாளர் பெருமாள் சுவாமி, மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி செயலாளர் சுதாகர், மாநில வழக்கறிஞர் பிரிவு துணைச் செயலாளர் பிரபு, மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் திருச்சிற்றம்பலம், இளம்பெண் பாசறை பொருளாளர் புல்லட் பரிபூர்ணராஜா, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் வழக்கறிஞர் சரவணன் முனியசுவாமி, அண்ணா ஆட்டோ ஓட்டுநர் தொழிற்சங்க செயலாளர் நிலாச்சந்திரன், மாவட்ட இலக்கிய அணி தூத்துக்குடி பொற்கிழி ஜான்சன் தேவராஜ், KKP Vijayan, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் அருண் ஜெபக்குமார், திருநெல்வேலி மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணைச் செயலாளர் மந்திரமூர்த்தி, மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் டெக்ராஜா, வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் அருண்மணி, மாவட்ட சிறுபான்மை பிரிவு இணைச் செயலாளர் இம்ரான், தூத்துக்குடி மண்டல அண்ணா தொழிற்சங்க போக்குவரத்து பிரிவு செயலாளர் ஆல் கல்விக்குமார், இணைச் செயலாளர் லட்சுமணன், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் எம் பெருமாள், ஸ்ரீவைகுண்டம் மேற்கொன்றிய செயலாளர் காசிராஜன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.